Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். மாமியா மாமனாரோட ஃபோட்டோவை கிழிக்கிறாங்க ரவுடிங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பொன்னி என்ன பண்ணுறாங்க, பாஞ்சு போய் சண்டை போடுறாங்க. அதனால அந்த ரவுடிங்க சும்மா இருப்பாங்களா? நீ ஒரு பச்சை மண்ணு, நீ வந்து எங்களை போய் சண்டை போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து அப்படியே வெட்ட வர்றாங்க. அப்படியே படான்னு பாஞ்சு போய் அந்த கத்தியை பிடிச்சிடுறாங்க. அதனால கையில் காயம் பட்டுருது. அதுக்கப்புறம் அங்கே சக்தி வர்றாங்க, வந்து காப்பாற்றிடுறாரு. கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் கை கட்டெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. செமத்தியா திட்டுறாங்க, ஏன் பொன்னி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அத்தை மாமா ஃபோட்டோவை கிழிச்சாங்களா அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க பொன்னி. வேண்டாத வேலை பண்ணிட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டி வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே எல்லாரும் அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க பொன்னியை. என்ன பொன்னி என்ன ஆச்சு அப்படின்னு சக்தி அவங்க அப்பா அவங்க அண்ணன் மட்டும் பதறி போய் கேட்குறாங்க. சக்தியோட அக்காவும் பதறி கேட்குறாங்க. ஆனால் ஜெயா முறைக்கிறாங்க. உஷா அப்படி ஏளனமாக பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு வம்பு பண்ணிக்கிட்டே வர்றாளே இந்த பொன்னி, இந்த பொன்னியால் சும்மாவே இருக்க முடியாதா அப்படின்னு எல்லாரும் காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. சுந்தர் என்ன பண்ணுறாங்க, ஒரு படி மேலே போய், ஏன் பொன்னி நீ சும்மாவே இருக்க மாட்டியா, வீட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிற, வெளியில் போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டே வர்ற, அத்தை மனசை நோவடிச்சிட்டே இருப்பியா, அவங்க பேரை கெடுக்கிற மாதிரியே நீ ஏதாவது பண்ணுவியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படி ஏளனமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாங்க. பொன்னியும் சக்தியும் இல்லை அது வந்துன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எதால் எதுக்காக அப்படிங்கிறத உடனே வாயை விட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சக்தி வந்து கத்தணுமா, அப்படியே நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி கத்துறானே அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க அத்தை அம்மாவோட அப்பாவோட பேரை கெடுக்கிற மாதிரி பொன்னி நடந்துக்குவாளா, அவங்க பேர் என்ன, அவங்க ஃபோட்டோவே கிளிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்காக தான் இப்படி கையில் கட்டு போட்டு வந்திருக்கா தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கத்துறாங்க சக்தி. என்னப்பா சொல்கிற அப்படின்னு அப்படியே சக்தி அப்பா பதறி போய் கேட்குறாங்க. ஆமாப்பா என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ கிளிக்க வந்த ரவுடிங்க கிட்ட சண்டை நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஒரு ஃபோட்டோ அதை ஒட்டு கிழிச்சு கிழிச்சு எறிகிறது கூட மனசு பொறுக்காமல் தான் அத்தை மாமா கிழிபடக்கூடாதுன்னு சொல்லி போய் தான் கையில் அடி அடிபடுறதை கூட பொறுக்க மாட்டாமல் தான் உயிரை பற்றியும் கவலைப்படாமல் போய் அந்த ரவுடிங்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா தெரியுமா, நான் மட்டும் போகலைன்னா இந்நேரம் பொன்னிக்கு என்ன ஆயிருக்கும், அதை விட்டுட்டு அவங்க பேரை கெடுக்க பார்க்குறான்னு சொல்லி பொன்னியை எல்லாரும் இப்படி திட்டுறீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் ஆவுன்னா பொன்னியவே திட்டுறீங்களே அப்படின்னு சக்தி வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு போகிறாங்க பொன்னிக்காண்டி. சக்தி அப்படி பேச பேச பொன்னி அப்படியே வச்சக்கன்னு வாங்காம பார்க்குறாங்க, வியந்து போய் பார்க்குறாங்க. சக்தியாது பேசுறது அப்படின்ட்டு. ஆமாம், ஒரு நேரம் இப்படி பேசுவார், மறு நேரம் தூக்கி டமால்னு போட்டு உடப்பாரு, அதுதான் இவங்களோட கேரக்டரை. உடனே ஜெயா சொல்கிறாங்க, அதுக்காண்டி போய் கையை போய் பிடிப்பாளா, கத்தியை போய் பிடிப்பா பிடிக்கலாமா, இப்போ யார் கட்டு போட்டு வந்து கிடக்கிறது, எதுக்கு இது தேவையா, வேண்டாத வேலை எதுக்கு, அவங்க கிழிச்சா கிழிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதை இதை கூட கொஞ்சம் கூட உ உயர்வாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் சக்தி அப்பா மட்டும் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு, பொன்னி என்ன இப்போ பண்ணிட்டா, நீ வாமா, நீ வந்து மொத கா நல்லா வந்து ரெஸ்ட் எடு, நீ எந்த வேலையும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.